மகாகவி பாரதியினுடைய ஆத்திசூடியிலே 83வது ஆத்திசூடியாக அமைந்திருக்கிற ஒரு அருமையான தொடர் மொய்ப்புறம் தவம் செய் என்பது. தவம் செய்வது என்பதை நாம் கேட்டிருக்கிறோம். தவம் என்றால் என்ன என்றால் உடலாலும் வாக்காலும் மனதாலும் ஒரு செயல் வெற்றி பெறுவதற்கு செய்யும் முயற்சி என்பது பெயர். எனவே தவம் என்பது என்ன? மனம் ஒன்றுபட்டு செய்கிற ஒரு முயற்சி. மொய்ப்பு என்பது வலிமையை குறிக்கும். பாரதி மொய்ப்புறம் தவம் செய்கிறான். எனவே மொய்ப்பு என்பது வலிமையை குறிக்கும். கடுமையாக தவம் செய்வது இருக்கிறதே, அதைத்தான் மொய்ப்புறம் தவம் செய் என்று பாரதி பேசுகிறான். தவம் செய்வார் கர்மம் செய்வார் என்று வள்ளுவர் பேசுகிறார். வேண்டியது வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும் என்று வள்ளுவர் பேசுவார். எனவே வேண்டியதை வேண்டியவாறு பெற வேண்டுமென்றால் அதற்கு எது அடிப்படை என்று சொன்னால் தவம் என்று சொல்கிறார். தவம் என்றால் முயற்சி. இவர் தொடர்ந்து முயற்சி செய்கிறவர்கள் தான் வேண்டியதை பெறுவார்கள். முயற்சி திருவினையாக்கம் என்று வள்ளுவர் இன்னொரு இடத்திலே பேசுவதை பார்க்கிறோம். ஒருவன் தான் எண்ணியதை அடைய வலிமையான தவம் தேவை. நாம் புராணங்களிலே பார்க்கிறோம், மிக அசுரர்கள் கூட மிக கடுமையான தவம் செய்து தான் வேண்டிய வரத்தை பெற்றிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அந்த வரத்தை அவர்கள் சரியாக பயன்படுத்துவதனாலே வீழ்ச்சி அடைகிறார்கள் என்பதையும் பார்க்கிறோம். அதனாலே வேண்டியதை வேண்டியாங்கு பெற வேண்டுமென்றால் அதற்கு அடிப்படை, அதற்கு தேவை வலிமையான தவம். அந்த வலிமையான தவம்தான் நாம் நினைக்கிற அத்தனையும் பெற்றுத்தரும். மனமானது தவம் செய்கிற பொழுது புலன் வழி போகாமல் மனம் ஒருமைப்பட வேண்டும். அதற்கு என்ன தேவை என்றால் மனம் உறுதி தேவை. மனம் சிதறினால் ஆற்றல் அழியும் என்பதனால்தான் மொய்ப்புறம் தவம் செய்யுங்கிறான். வலிமையாக தவம் செய். தவம் என்பது இடையிலே முறிந்து போகுமானால், இடையீடுபடுமானால் அதனாலே பயனை பெற முடியாது. அதனாலே தொடர்ந்து எத்தனை சோதனைகள் வந்தாலும் நாம் ஒரு குறிக்கோளை அடைவதற்கு செய்கிற முயற்சியிலே எத்தனை இடையூறுகள் வந்தாலும் அதனையெல்லாம் எதிர்கொண்டு வலிமையாக அதை நோக்கி முயற்சி செய்ய வேண்டும் என்பதைத்தான் பாரதி அவ்வாறு பேசுகிறான். அசுரர்களும் அரக்கர்களும் வரத்தினால் பலம் பெற்றதை நாம் பல கதைகளின் வழி அறிந்து கொள்கிறோம். எனவே தவம் தேவை. அந்த தவம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் இடையீடுபடுகிற தவமாக இல்லாமல் லட்சியத்தை அடைகிற தவமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் மொய்ப்புறம் தவம் செய் என்று வலிமையோடு தவத்தினை நீ செய்தால் நீ எண்ணியதை பெறலாம் என்பதுதான் பாரதியினுடைய ஆத்திசூடியினுடைய பொருள்.